Chennai அயனாவரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு செல்வ விநாயகர் ஆலயம் மிகவும் பழமையான கோவிலாகும். அயனாவரம் மலையப்ப தெருவில் அமைந்துள்ள இந்த கோவில் சுமார் 50 ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் சேதமடைந்து மூடப்பட்டிருந்தது. பாழடைந்த இந்த கோவில் 2011ஆம் ஆண்டு புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த கோவிலில் மூலவராக அருள்மிகு செல்வ விநாயகர் நடுநாயகமாக வீற்றிருக்கிறார். வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரங்களை வாரி வழங்குகின்றார்.
ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தி இளம்பிறை போல் ஏற்றினை நந்தி மகன் தன்னை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பூவியர்கோள் வெப்பொழித்த புகலியர்கோள் கழல் போற்றி ஆள்மிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி வாழி திருநாவல்லூர் வன்தொண்ட பதம் போற்றி ஊழிமலி திருவாதவூர் திருத்தாள் போற்றி. நம்ம மயிலப்ப ஸ்ட்ரீட் விநாயகர் வந்து சக்தி வாய்ந்தவர். எது நினச்சி வேண்டுமோ அது கண்டிப்பாக நடக்கும். விநாயகருக்கு நம்ம எது கேட்டாலும், ஒரு குழந்தை வேணும்னாலும் குழந்தை கிடைக்கும், ஒரு வேலை கிடைக்கணுன்னா வேலை கிடைக்கும், வீடு நம்ம வீடு வாங்கணும்னு நினச்சோம்னாலும் கண்டிப்பாக வீடு கிடைக்கும். நம்மளுக்கு வந்து சங்கட சதுர்த்தி வந்து ரொம்ப விசேஷமாக நடக்கும். வேறு சங்கட சதுர்த்தி இங்கே நல்லா விநாயகர் வந்து கீர்த்தி சின்னதாக இருந்தாலும் மூர்த்தி பெருசாக இருக்குது சின்ன விநாயகருக்கு. அவர் தான் வந்து ஒரு 200 வருஷத்துக்கு மேலே தான் இருக்கிறார் அவர் இங்கேயே, இதே மயிலப்ப ஸ்ட்ரீட்லேயே. அவர் தான் 200 வருஷத்துக்கு மேலே இருக்கிறார். இப்போ மீதி எல்லாமே இப்போ வச்சு ஒரு 12 வருஷம் 13 வருஷம் ஆகுது மீதி பிரகாரம்லாம் வச்சு. ஆனால் வந்து எது வேணாலும் கண்டிப்பாக கிடைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக. எது நினச்சாலுமே, ஒரு கல்யாணம் எனக்கு பொண்ணு நல்லா பார்க்கணும், பொண்ணு நல்லா அமையணும் அப்படின்னாலும் இவர்கிட்ட சொல்லிட்டு போனால் உனக்கு சூரத்தங்காய் உடைக்கிறேன்ப்பானா கண்டிப்பாக பொண்ணு நல்ல பொண்ணாக அமையும். இவர்கிட்ட வேண்டது கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம விநாயகர் வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்தவர் நம்ம விநாயகர். சங்கட சதுர்த்தி வந்து தேங்காய் கட்டினா ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதத்துலேயே முடிக்கிறது உண்டு. ஒருத்தருக்கு வந்து ஒரு 3 மாதம் அது எது கேட்குறாங்களோ நினச்சி அதை நிறைவேற்றிடுவார். ஆக மொத்தத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றாமல் இருக்க மாட்டார், கண்டிப்பாக நிறைவேற்றுவார். ஆனால் எங்கெங்கேருந்தோ இப்போ வராங்க நம்ம இந்த ஆலயத்துக்கு. இங்கேருந்து எல்லாம் ரொம்ப தூரத்துலேருந்து கூட வந்து நம்ம விநாயகரை வந்து செல்வ விநாயகரை வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வராங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து வேணுனது கிடச்சிருக்கு. குழந்தை இல்லைன்றவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கொடுத்துருக்காரு. கல்யாணம் பண்ணணும். அது இல்லாமல் இந்த கோயிலில் பொண்ணழைப்புன்னு ஒன்று வச்சாங்கன்னா உண்மையாகவே அவங்க ரொம்ப இல்லாதவங்களாக இருந்தால் கூட நல்ல ஒரு வசதியாக ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அது எங்கள் இதுலேயே கண் எதிர்க்க பார்த்ததே ஒரு 3 ஜோடிங்க எல்லாமே நல்லா இருக்காங்க. இந்த கோயிலேருந்து பொண்ணழைப்பு வச்சாலே போதும். இல்லாதவங்களாக இருந்தால் கூட இந்த கோயிலில் பொண்ணழைப்பு வச்சாங்கன்னா ஓஹோன்னு தான் ஆகிடுவாங்க நல்லா பொண்ணழைப்பு வச்சாலே. அதே மாதிரி குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு ராஜராஜேஸ்வரி கிட்ட வந்து இது பண்ணாங்கன்னா அவங்கக்கிட்ட அந்த அம்மா கண்டிப்பாக குழந்தை கண்டிப்பாக கொடுத்து. இங்கே வந்து சீமந்தம் நடக்குது. கல்யாணம் ஒரு 3 கல்யாணம் நடந்திருக்கு இந்த கோயிலில். எல்லாமே நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக. ஆனால் கேட்டது கிடைக்கிறதுனால தான் எங்கே இருந்தாலும் வந்து செஞ்சுட்டு போகிறாங்க விநாயகருக்கு. நம்ம விநாயகர் அவ்வளோ வந்து சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார் நம்ம இந்த ஆலயத்தில். ஆனால் அது பாருங்க, இது மின்ட்டிலேருந்து வராங்க, தாம்பரத்துலேருந்து வந்திருக்காங்க. அது இல்லாமல் இது டி நகர்லேருந்து வருவாங்க, வில்லிவாக்கத்துலேருந்து வராங்க. இப்போ நல்லா இந்த சங்கடசக்தியெல்லாம் தேங்காய் கட்ட ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆகி இப்போ வில்லிவாக்கம், இதுலேருந்து தாம்பரத்துலேருந்து, மின்ட்டிலேருந்து எல்லாம் கொளத்தூர்லேருந்து, விநாயகபுரத்துலேருந்து எல்லாருமே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ. அதனால் வந்து சங்கடசக்திக்கு ரொம்ப விசேஷமாக வேறு நடக்குது இப்போ. முந்தைய விட இப்போ நல்ல ஜனம் வந்து ஜே ஜேன்னு தான் இருக்குது இப்போது சங்கடாசக்தி. ஆனால் மகா சங்கடாசக்தி சூப்பராக நல்லா இன்னும் நல்லா நடத்துவாங்க. விநாயகர் சதுர்த்திக்கு விநாயகர் ஊர்வலம் வருவார், நம்ம தெருவை சுற்றி ஊர்வலம் வராரு, சிறப்பாக நடக்குது.
மேலும் பைரவ தெய்வங்களான முருகன், சிவன் மற்றும் அம்பாள், துர்க்கையம்மன், காலபைரவர் மற்றும் நவகிரக சன்னதியும் உண்டு.
ஒருத்தர் ரொம்ப துயரத்தில் வந்தார், சினிமா படம் எடுக்கணும்னுட்டு. ஃபஸ்ட்டு விநாயகருக்கு தேங்காய் கட்டினார். கட்டின உடனே அவருக்கு பாஸ் ஆயிடுச்சு. அவர் வந்து என்ன செய்யணுமோ சாமிக்கு செஞ்சுட்டு போகிறார். நாங்களாம் வந்து ஒரு நாளைக்கு கூட விநாயகரை பார்க்கலனாக்கா எங்களுக்கு அதே கஷ்டமாக இருக்கும். சக்தி வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர், சக்தி வாய்ந்தவர்.
குறிப்பாக புது வருடம், பொங்கல், தீபாவளி மற்றும் விநாயக சதுர்த்தி போன்ற விசேஷ நாட்களில் சிறப்பு அலங்காரங்களும் செய்யப்படும். அன்று ஏராளமான பக்தர்கள் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். மாதந்தோறும் சங்கடஹர சதுர்த்தி அன்று பக்தர்கள் தேங்காய் கட்டி பூஜை செய்வது சிறப்பு விசேஷமாகும்.
சமர்ப்பயாமி. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயேதோ சர்வ நமோ பார்த்த சமஸ்த துர்பேத்வாஹ ஸ்ரீ பரமேஸ்வர பிரியர்த்தம் அஸ்ய சோபனே முகூர்த்தே கல்பே கலியுகே பாரத வருஷே ஜம்புத்வீபः அஸ்ய 5 bhakti channel நிர்வாக ஜனானாம் ஆலய ஜனானாம் பக்த ஜனானாம் செல்வ விநாயக பக்த ஜனானாம் ஆயுள் ஆரோக்கிய சித்தியர்த்தம். ஓம் லம்போதராய நமஹ. ஓம் விகடாய நமஹ. ஓம் ஆதிகணபதியே நமஹ. ஓம் முஷ்டபகணபதியே நமஹ. ஓம் கபிலாய நமஹ. ஓம் கஜகர்ணிகாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் ஏரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமஹ. ஓம் மகாகணபதியே நானாவிட பரிமள பத்திரபுஷ்பாதிம் சமர்ப்பயாமி. யோ வா புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமான வா புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. ய ஏவம் வேதாஹ யோ வாமாயதனம் வேதாஹ. ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. ஜய கணேச ஜய கணேச ஜய கணேச பாகிமா ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமா. செல்வ விநாயக மகாராஜ் கி. காமாங்க மகாமாய விக்னம் காமேஸ்வரோ வை சிரவணாசநாதோ குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமஹ. நல்லா பிரார்த்தனை பண்ணிங்கோ. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரபா நிர்விக்னம் குரு மே தேவோ சர்வகாரியேஷு சர்வதா ஆனந்த கோலாகல கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி.
அருள்மிகு செல்வ விநாயகரை வழிபட்டால் செல்வம் சேரும் என்று பக்தர்களின் நம்பிக்கை என்று கோவிலின் குருக்கள் சாய் கோபி தெரிவித்திருக்கிறார்.
ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மூஷிகவாகன மோதகாஸ்த சாமரகர்மல விளமின சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. திருவார்க்கும் செய்கருமும் செஞ்சில் பீட்டும் பெருவார்க்கும் பீரும் பெருக்கும் மாதலா தூப்புவர்ணம் கை செல்வ விநாயக திருவடிகள் போற்றி போற்றியே. Channel 5 Bhakti channel அனைவருக்கும் ஒரு நமஸ்காரம். நமது செல்வ விநாயகர் சுவாமியை நாடி வந்திருக்கும் Channel 5 பக்தர் அனைவருக்கும் ஒரு நமஸ்காரம். விநாயகர் பக்தர் அனைவருக்கும் நமஸ்காரம். அயன்புரத்திலே, அயன் என்றால் பிரம்மபுரத்தில் வசிக்கும் செல்வ விநாயகர் சுவாமிக்கு காலையில் ஒரு சிறப்பான ஒரு அபிஷேக ஆராதனையும் நடைபெற்றது. அதனை ஒட்டி சுவாமிக்கு இப்பொழுது சுவாமியின் புராணத்தை சற்று சுருக்கமாக கூற உள்ளோம். அனைவரும் செவி வழியால் கேட்டு காணொலி கேட்டு எல்லாரும் விநாயகர் பெருமானின் அருளை வேண்டுமாறு மனதார கேட்டுக்கொள். செல்வ விநாயகர் சுவாமி இவர்தான் ஆதி மூலவர். ஆதி மூலவர் சுவாமி கண் திறந்தார். சரியாக ஆடி மாதம் சென்ற ஆடி மாதம் நாக சதுர்த்தி அன்று திரு கண்களை திறந்தார். அது ஒரு விசேஷம். அவர் கண் எப்படி திறந்தாரோ அனைவருக்கும் வாழ்க்கையில் சுபிட்சம் நடக்க வேண்டும். சிறப்பாக இங்கே என்ன விசேஷம் என்றால் தலை விருட்சம், வேப்ப மரம், அரச மரம். இங்கே ஒன்று பரிகாரம் இல்லை. மாதந்தோறும் சங்கடாகர சதுர்த்திக்கு விசேஷமான மகா கணபதி ஹோமமும் மகா ருத்ர ஹோமமும் நடைபெற்று விசேஷ அபிஷேக ஆராதனை. அதே போன்று யான ரூபன் விநாயகர் பெருமான் புதன்கிழமையில் இவ்வாலயத்திலே புதன்கிழமை வந்திருந்து 3 நெய் தீபம் ஏற்றி எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும் இங்கு சுவாமிக்கு செய்யக்கூடிய தீர்த்தம் அபிஷேக தீர்த்தம் வழங்கப்பட்டு மிகவும் விசேஷம். பால் அபிஷேகம் செய்வது ராகு கேது ஸ்தலம். இது ராகு கேது பூஜை பண்ண ஸ்தலமாக புராணம் கூறுகிறது. 250 வருட பழமையான ஆலயம். சுவாமிக்கு வந்து தேங்காய் கட்டுவதும் நெய் தீபம் போடுவதும் தீர்த்தம் பிரசாதம் வழங்குவதும் இங்கே ஒரு சிறப்பு. கல்யாணம் மெயினாக கல்யாணம் ஆவாத நண்பர்கள், ஆண் பெண் நண்பர்கள், குழந்தை பாக்கியத்துக்கு ஸ்தலம் விசேஷமாக கருதப்படுகிறது. அதே போல் சுவாமி வந்து சுயம்பு மூர்த்தி, கீழே இருக்க விநாயகர் சுயம்பு மூர்த்தியாக காட்சியளிக்கிறார். எல்லாரும் வரணும். செல்வ விநாயகர் அருள் பெறுக. வாக்குண்டா நல்ல மனமுண்டா மாமலரார் நோக்குண்டா மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. சுக்லாம்பிரதரம் விஷ்ணும் சசிவரணம் சதுர்புஜம் பிரசன்னவதம் ஜாயேது சர்வ விக்னோப சாந்தகே.
வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனுக்கு ராகுகால பூஜை மிகவும் விசேஷம். 10:30 முதல் 12 வரை ஏராளமான பெண்கள் அம்மனுக்கு எலுமிச்சை பழம் கொண்டு விளக்கேற்றி வழிபாடு நடத்துவார்கள்.
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபராசக்தியே,
ஓம் ஓம் சக்தியே, ஓம் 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 சக்தியே.
ஆதிபராசக்தியே, ஆதிபராசக்தியே.
ஓம் துர்க்கை அம்பிகா தேவதாப்யோ மகா பக்தஜனா புத்திராண புத்திரிகாணாம் கல்யாண தோஷ சந்தான தோஷ நிவர்த்தியர்த்தம் ஓம் தைரபிஷேகம் சமர்ப்பயாமி. மகாதேவி ச வித்மகே ருத்ரபத்னி ச தீமகி தன்னோ கௌரி பிரச்சோதயாத். கௌரி விமாவதி அஷ்டாவதி நவமதி பகவதி ஆனந்த கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. ஓம் சக்தே, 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 ஓம் சக்தே.
ஓம் ஜெயமங்களா காளி பத்ரகாளி கபாலினி ஸ்ரீமாதா ஸ்ரீமகாராஜே ஸ்ரீ சிம்பாசன பூஷிதே சங்கு.
அதே போன்று வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை அன்று காலபைரவருக்கு சிறப்பு அபிஷேகமும் நடைபெறும். அன்றைய தினத்தன்று ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள். பல வருடமாக இந்த கோவிலுக்கு வந்து செல்கின்றேன். எனக்கு வேண்டிய வரத்தை செல்வ விநாயகர் வாரி வழங்கியிருக்கிறார் என்று ஒரு பக்தர் குறிப்பிட்டார்.
நான் தாலி கட்டின்னு வந்து எப்படியும் ஒரு 20 வருஷத்துக்கு மேலே இருக்கும். இங்கே வந்து நான் வீட்டில் பக்கத்தில் வீட்டில் வேலை செஞ்சிருந்தேன். இது வந்து பயஞ்சிக்கின்னு தான் இருந்தது. சின்ன கோயிலாக அழகாக தூங்கு விளக்கு மாதிரி தான் எரிஞ்சிருந்தது. அப்புறம் எனக்கு விவரம் தெரிஞ்ச வரைக்கும் ஒரு வக்கீல் இதில் எல்லாமே சேர்ந்து எல்லாமே நம்ம பொறுத்து எல்லாமே செய்தாங்க. செய்து எல்லாமே அவர் நல்லது தான் நடந்தது. எல்லாருமே வந்து பெருசாக சங்கட சதுர்த்திக்கு விநாயகருக்கு உகந்த நாளுக்கு வந்து எல்லாமே தேங்காய் கட்டி எல்லாமே தீபார்த்தனை பண்ணி எல்லாமே செய்தாங்கன்னா உடனடியாக அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை என்ன நினச்சி இந்த தெய்வத்துக்கு வராங்களோ அந்த விநாயகரோட நாடி வராங்களோ அவங்களுக்கெல்லாம் வெற்றி தான் நடக்குது. நாடி தோல்வியே இல்லை. என் பிள்ளைக்கு கூட ஒரு நாள் கல்யாணம் ஆகாது இருந்தது. சின்ன பொண்ணு கல்யாணம் ஆகிட்டு பெரிய பொண்ணுக்கு ஆகாமல் இருந்து பெரிய பொண்ணு வந்து சின்ன பொண்ணுக்கு பண்ணி வச்சுச்சு. அது நல்ல இடத்துக்கு நல்லபடியாக நடக்கணும், நல்லா சந்தோஷமாக இருக்கணுன்றது வந்து ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாளாக கட்டிட்டேன் தேங்காய். அந்த உடனடியாக அந்த என் பெரிய பொண்ணுக்கு நல்லபடியாக வெற்றியோட நடந்துச்சு. இப்போ இன்னும் ஒரு ஒரு மனக்குறை என் குழந்தைக்கு ஒரு கொத்த ஒரு தானம் கொடுத்துட்டாருன்னா அந்த பிள்ளையாருக்கு கோடி நன்றி. நான் இந்த கோயில் கட்டினதுலேருந்து இந்த பூ கடை வச்சுட்டு இங்கே தான் உட்காந்துங்கிறேன். எனக்கு வியாபாரம் ஆனாலும் ஆகலைனாலும் அவரை நாடி அந்த இடத்தையே தான் உட்காந்துங்கிறேன். எல்லா மக்களும் எந்த ஊர் வெளியூர் மக்கோ உள்ளூர் மக்கோ எல்லாமே அவர் நாடி வந்து அவர் நல்லா வெற்றி செய்கிறான்றதான் வந்து அவர் நாடி நாடி வந்து செஞ்சுட்டு போகிறாங்க. எல்லாம் வெற்றின்னு தான் சொல்கிறாங்க. ஒருத்தர் கூட தோல்வின்னு அவரோட வெறுக்கலை. யாருமே மக்களை வெறுத்தாலும் அந்த கோயிலை வெறுக்கலை. எல்லாமே நல்லா ஒற்றுப்படியாக தான் இருக்கும். ஒற்றுமையாக நல்லபடியாக செய்கிறோம் நாங்கள், ஒரு குறையும் கிடையாது.
மேலும் இந்த கோவிலில் கணபதி ஹோமம், கிரகப்பிரவேசம் மற்றும் அஷ்டலட்சுமி ஹோமம் போன்ற அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் மிக சிறப்பாக நடத்தி கொடுக்கப்படும்.